அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. உலக அளவில் மிளிரும் இந்தியா கலாச்சாரம், மனதில் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் பெருமிதம். இந்தியா கலாச்சாரம் உலக அளவில் மிளிர்ந்து வருகிறது. இந்தியா மரபுகளும் நடைமுறைகளும் வெளிநாடுகளில் ஏற்கப்பட்டு வருகின்றன என்று பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார். மேலும் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் ஜூலையில் தொடங்கவிருக்கும் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா புதிய சாதனைகள் படைக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார். மக்களவை தேர்தலுக்கு பிறகு முதல் முறையாக ஞாயிற்றுக்கிழமை ஜூன் முப்பதாம் தேதி ஒலிபரப்பான மனதின் குரல் வானொலி நிகழ்ச்சியில் பிரதமர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஒவ்வொரு மாதமும் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில் மனதின் குரல் நிகழ்ச்சி வாயிலாக நாட்டு மக்களுடன் பிரதமர் மோடி உரையாடி வருகிறார். இந்நிகழ்ச்சியின் நூற்றி பத்தாவது பகுதி கடந்த பிப்ரவரியில் ஒலிபரப்பானது. அதன் பின்னர் மக்களவைத் தேர்தல் காரணமாக மனதின் குரல் ஒலிபரப்பாகவில்லை. தேர்தலில் வெற்றி பெற்று நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக மோடி அண்மையில் பதவியேற்றார். இதைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஒலிபரப்பான மனதின் குரல் நூற்றி பதினோராவது பகுதியில் பிரதமர் மோடி பேசியதாவது: மனதின் குரல் வாயிலாக மீண்டும் ஒருமுறை என் குடும்பத்தினரிடையே வந்துள்ளேன். நமது அரசமைப்பு சட்டம் மற்றும் தேசத்தின் ஜனநாயக அமைப்புகள் மீதான அசைக்க முடியாத நம்பிக்கையை மக்கள் மீண்டும் நிரூபித்துள்ளனர். இதற்காக மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் உலகின் மிகப்பெரிய தேர்தலாகும். இதில் அறுபத்தைந்து கோடி பேர் வாக்களித்தனர். தேர்தல் ஆணையத்துக்கும் வாக்களிப்பு நடைமுறையுடன் தொடர்புடைய அனைவருக்கும் பாராட்டு தெரிவிக்கிறேன். அம்மாவின் பெயரில் மரக்கன்று. உலகின் விலை மதிப்பில்லாத உறவு அம்மா. நம் அனைவரின் வாழ்க்கையிலும் அம்மாவுக்கான இடம் மிக உயர்வானதாக இருக்கும். இந்த ஆண்டு உலக சுற்றுச்சூழல் தினத்தில் ஜூன் ஐந்தாம் தேதி அம்மாவின் பெயரில் மரம் நடும் இயக்கத்தை தொடங்கினேன். எனது வேண்டுகோளை ஏற்று உலக அளவில் இந்த இயக்கத்துக்கு வரவேற்பு கிடைத்து வருவது மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த இயக்கத்தால் பூமி தாயும் பாதுகாக்கப்படுகிறாள். கடந்த பத்து ஆண்டுகளாக அனைவரின் முயற்சியால் நாட்டில் வரலாறு காணாத அளவில் வனப்பகுதி விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நீர் நிலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பாரிஸின் பிரான்சின் பாரிஸ் நகரில் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகள் ஜூலை மாதம் தொடங்கப்பட உள்ளன. இப்போட்டியில் பங்கேற்கும் இந்தியா வீரர்கள் வீராங்கனைகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். கடந்த முறை டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா ஏழு பதக்கங்களை வென்றது. ஈட்டி எறிதலில் முதல் முறையாக இந்தியா தங்கம் வென்றது. இப்போட்டியை தொடர்ந்து நமது தடகள வீரர் வீராங்கனைகள் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்காக முழு அர்ப்பணிப்புடன் தயாராகி வருகின்றனர். இப்போட்டியில் பங்கேற்கும் அனைத்து வீரர்களையும் கணக்கில் கொண்டால் அவர்கள் மொத்தமாக தொள்ளாயிரம் சர்வதேச போட்டிகளில் பங்கேற்றுள்ளனர். இது கணிசமான எண்ணிக்கையாகும். பாரிஸ் ஒலிம்பிக்கில் இந்தியா தரப்பில் பல்வேறு முதல் முறை அம்சங்கள் இடம் பெற்றுள்ளன. குதிரை ஏற்றத்தில் முதல் முறையாக இந்திய வீரர் அனுஷ் அகர்வல்லாவும் பெண்கள் மல்யுத்த போட்டியில் எழுபத்தி ஆறு கிலோ எடை பிரிவில் முதல் முறையாக இந்தியா வீராங்கனை ரித்திகா ஹூடாவும் பங்கேற்க உள்ளனர். டேபிள் டென்னிஸில் இந்தியா ஆடவர் மற்றும் பெண்கள் அணி இரண்டும் தகுதி பெற்றுள்ளன. ஹேஷ்டேக் வாயிலாக இந்திய வீரர் வீராங்கனைகளை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும் இந்திய கலாச்சாரம். குவைத் நாட்டின் தேசிய வானொலியில் ஹிந்தி மொழியில் சிறப்பு நிகழ்ச்சியொன்றை அந்நாட்டு அரசு தொடங்கியுள்ளது. பாரத கலாச்சாரம், நமது திரைப்படங்கள், கலைப்படைப்புகள் தொடர்பான விவாதங்கள் இந்நிகழ்ச்சியில் இடம்பெறுகின்றன. துர்க்மேனிஸ்தானில் கடந்த மே மாதம் உலகின் இருபத்தி நாலு புகழ்மிக்க கவிஞர்களின் உருவச் சிலைகள் திறக்கப்பட்டன. இதில் ரவீந்திரநாத் தாகூரின் சிலையும் திறக்கப்பட்டுள்ளது. சுரினாவில் கடந்த ஜூன் ஐந்தாம் தேதி கடைபிடிக்கப்பட்ட இந்தியர் வருகை தினத்தில் அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் தங்கள் பாரம்பரியத்தை கொண்டாடினர்.